எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஓட்ஸ் என்ன மரக்கன். இந்த ஓட்ஸை சாப்பிட்றனால நிறைய பேர் நம்பிட்டு இருக்காங்க, சர்க்கரை நோயெல்லாம் குறையும் அப்படின்னு, கண்ட்ரோலில் இருக்குன்னு சொல்லிட்டு. அது எல்லாமே பொய்யான தகவல். அதை பற்றின மெசேஜ் தான் சொல்ல போகிறேன். இன்றைய நவீன உணவு முறையில் ஓட்ஸ் என்பது அத்தியாவசிய உணவுன்னு ஆயிடுச்சு. அதுவும் நீரிழிவு நோயாளிகள், உடல் எடை குறைப்பு முயற்சியில் உள்ளவங்க ஓட்ஸ் சாப்பிடுவதை பெருமையாகவே நினைக்கிறாங்க. பத்து பதினஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னாடி வர நம் நாட்டில் ஓட்ஸுன்னு ஒன்று கிடையவே கிடையாது. ஆனால் இன்னைக்கு ஆண்டுக்கு சில ஆயிரம் கோடிகளுக்கு விற்பனை ஆயிடுது. இதற்கு பின்னால் பன்னாட்டு வணிக மோசடி இருக்குது. ஓட்ஸ் ஓட்ஸ் வந்து ஆஸ்திரேலியாவில் பெரும்பான்மையாகவும் ஐரோப்பிய நாடுகள் சிலவற்றிலும் விளையும் ஒரு பயிர். அதை அப்படியே உணவாக சாப்பிட முடியாது. சில வழிமுறைகளில் தட்டையாக மாற்றப்படுது. அதையும் கூட நம்ம ஊர் உணவு போல அதிக அளவில் எடுத்துக்கொள்ளவும் முடியாது. சில கிராம் மட்டுமே ஸ்பூன் அளவு எடுத்து தண்ணீர் சேர்த்து கொதிக்க வச்சு சாப்பிட்றோம். அதிலும் சத்து எதுவுமே கிடையாது. பசியை கட்டுப்படுத்தும் குணம் மட்டும்தான் அதுக்கு இருக்கு. சர்க்கரை நோயாளிகள் இந்த ஓட்ஸை சாப்பிடுவதன் மூலம் சர்க்கரை நோய் அதிகரிக்குமே தவிர குறையவே குறையாது. இது நான் சொல்லவே இல்லை, மருத்துவர்கள் சொல்றாங்க. சர்க்கரை நோயாளிகள் தயவு செய்து இந்த ஓட்ஸை சாப்பிடாமல் இருப்பது மிகவும் நல்லது. நிறைய பேர் இந்த ஓட்ஸு சர்க்கரை நோயை குறைக்கும்னு சொல்லிட்டு எல்லார் வீட்லேயுமே முக்கால்வாசி வீட்டில் இதை காலை உணவாக எடுத்துக்கிறாங்க. தயவு செய்து இதை எடுத்துக்காமல் இருக்கிறது நல்லது. இதுக்கு இட்லியே பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். அதிக விலை கொடுத்து வாங்கும் ஓட்ஸை விட நம்ம ஊர் ராகியில் பல மடங்கு சத்து இருக்குது. சுமார் ஒரு கிலோ ராகி சாப்பிடுவது நாலு கிலோ ஓட்ஸ் சாப்பிடுவதற்கு சமம். ஒரு கிலோ ராகி மாவு வெறும் முப்பத்தஞ்சு ரூபாய் தான். ஆனால் நான்கு கிலோ ஓட்ஸ் எவ்வளோ தெரியுமா? நூற்றி நாற்பது ரூபா ஒரு கிலோ. இன்ட்டு நாலு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி அறுபது ரூபா. எவ்வளவு மடங்கு விலையில வித்தியாசத்தை பாருங்க. எங்கேயோ ஆஸ்திரேலியாவில் விளையும், அதாவது அவங்க அதிகமாக அதை சாப்பிட்றதே கிடையாது. இந்த ஓட்ஸை நாம் சாப்பிடுவதில் எம்என்சி கொள்ளை அதிக அளவில் இருக்குதுன்னே சொல்லலாம். சில ஆண்டுகளாக போலி விளம்பரங்கள் மூலம், மருத்துவர்கள் மூலம் கட்டாயப்படுத்தியோ நம்மை அடிமையாக்கிட்டாங்க. குறிப்பாக பெப்சி நிறுவனத்தின் கொக்கோ பிராண்டு குளிர்பான தொழிலில் இந்திய நிறுவனங்களை இந்திய நிறுவனங்களை ஒழித்தது போல உணவுல இந்திய பாரம்பரிய உணவுகளையும் ஒழிக்க பார்க்குது. அந்தந்த நாடுகளிலிருந்து இங்கு நம் இந்தியாவுக்கு வர ஆகும் எரிபொருள் செலவு, எம்என்சி நிறுவனங்களின் கொள்ளை லாபம் எல்லாம் சேர்ந்து பயனற்ற பொருளா பொருளை அநியாய விலைக்கு நம் தலையில கட்டுறாங்க. அதை விட ராகி, கம்பு, சோளம், திணை, வரகு, சாமை போன போன்ற நம் நாட்டு தானியங்களை எல்லாம் பல மடங்கு சத்து இருக்குது. விலையும் மிகவும் குறைவு. சத்து நிறைந்த நம் பாரம்பரிய உணவு இருக்க சக்கையை உண்டு நம் பணத்திற்கும் உடலுக்கும் எதுக்கு வேட்டு வைக்கணும்?
இதை என் இதை என்றென்றைக்கு சிந்தனையில் நிறுத்துங்க. அந்நிய பொருட்களை அநியாய விலைக்கு வாங்குவதை தயவு செய்து அறவே நிறுத்துங்க. ஓட்ஸ் சாப்பிடுவதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நான் சர்க்கரை நோய் நான் இதில் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன், இந்த அதாவது ஓட்ஸ் சாப்பிட்டா சர்க்கரை அதிகரிக்கும்னு. நீங்கள் நீயா நானா பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அதில் கோபி முன்னாடியே நிறைய டாக்டர்ஸே சொல்லியிருப்பாங்க, கண்டிப்பாக ஓட்ஸ் வந்து சர்க்கரை நோயை அதிகப்படுத்தும்னு. இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி மேலும் நல்ல தகவல்களுக்கு கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணவும். Thank you.